அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழன்னையின் திருவடியில் ஒலிக்கின்ற சீர்மிகு சிலப்பதிகாரம் என்னும் நூல் தமிழின் மணிமகுடம். பொதுவாக இதை சமண சமய காப்பியம் என்று குறிப்பிட்டு சொன்னாலும் இதற்கும் இந்து சமயத்திற்கும் நல்ல தொடர்பு உண்டு. சமணர்கள் இறைவனை இயற்கையாகத்தான் பார்க்கிறார்கள். இந்து சமயம் இயற்கையை இறைவனாக பார்க்கிறது. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் நிலவை போற்றி வழிபடுவோம் என்கிறார் இளங்கோவடிகள். அடுத்ததாக சூரியனை போற்றுகிறார். மூன்றாவதாக மழையை போற்றுகிறார். நான்காவது சோழ மன்னன் இருக்கும் நகரத்தை போற்றுகிறார். நமது இந்து சமயத்திலும் சூரியனை சூரிய நாராயணன் என்கிறோம். சந்திரனை சந்திரசேகரன் என்று சிவனோடு இணைத்து பார்க்கிறோம். மாரியை கருமாரி என்று மழைக்கோடு இணைத்து மகிழ்கிறோம். இறைவன் இருக்கின்ற தலங்களையெல்லாம் திருத்தலங்களாக போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். இயற்கைதான் இறைவன் என்று சமணம் சொல்கிறது. இறைவனே இயற்கை என்று இந்து சமயம் சொல்கிறது. எல்லா மதங்களும் இயற்கையை போற்றித்தான் பாடுகின்றன. நாமும் இயற்கையையும் இறைவனையும் ஒன்றாக கருதி போற்றி மகிழ்வோம். வாழ்க வளத்துடன்.